உருவாய் அருவாய் ஒளியாய் வெளியாய் உலவா ஒரு பேரருளாரமுதம் தருவாய் இதுவே தருணம் தருணம் தரியேன் சிறிதும் தரியேன் இனி நீ வருவாயலையேல் உயிர் வாழ்கல நான் மதிசேர் முடியம் பதியே அடியேன். குருவாய் முனமே மனமே இடமா குடிகொண்டவனே அபயம் அபயம். என்னே செய்வேன் செய்வகை ஒன்றிங்கிது என்றருள்வாய் இதுவே தருணம். மண்ணே அயனும் திருமாலவனும் மதித்தற்கரிய பெரிய பொருளே. அன்னே அப்பா ஐயா அரசே அன்பே அறிவே அமுதே அழியா. பொன்னே மணியே பொருளே அருளே பொதுவாழ் புனிதா அபயம் அபயம். கருணாநிதியே அபயம் அபயம் கனகாகரணே அபயம் அபயம். அருணாடகனே அபயம் அபயம் அழகா அமலா அபயம் அபயம். தருணாதவனே அபயம் அபயம் தனிநாயகனே அபயம் அபயம். தெருநாடுருவாய் அபயம் அபயம் திருவம்பலவா அபயம் அபயம். மருளும் துயரும் தவிரும் படியன் மனமன்றிடை நீ வருவாய் அபயம். இருளும் பவமும் பெருவஞ்சக நெஞ்சினன் என்றிகழில் அபயம் அபயம். வெருளும் கொடுவெம் புலையும் கொலையும் விடுமாறருள்வாய் அபயம் அபயம். அருளும் பொருளும் தெருளும் தருவாய் அபயம் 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 அபயம். இனியோர் இறையும் தரியேன் அபயம் இது நின் அருளே அறியும் அபயம்.
கனியேன் என நீ நினையேல் அபயம் கனியே கருணை கடலே அபயம். தனியேன் துணை வேறறியேன் அபயம் தகுமோ தகுமோ தலைவா அபயம். துணியே அறவந்தருள்வாய் அபயம் சுகநாடகனே அபயம் அபயம். அடியார் இதயாம்புயனே அபயம் அரசே அமுதே அபயம் அபயம். முடியாதினி நான் தரியேன் அபயம் முறையோ முறையோ முதல்வா அபயம். கடியே நலனான் அபயம் அபயம் கருணாகரனே அபயம் அபயம். தடியேல் அருள்வாய் அபயம் அபயம் தருணாதவனே அபயம் அபயம். மலவாதனை தீர்க்கலவா அபயம் வலவா திரு அம்பலவா அபயம். உலவா நெறி நீ சொலவா அபயம் உறைவாய் உயிர்வாய் இறைவா அபயம். பலாகுலம் நான் தரியேன் அபயம் பலவா பகவா பனவா அபயம். நலவா அடியேன் நலவா அபயம் நடநாயகனே அபயம் அபயம். கொடியேன் பிழை நீ குறியேல் அபயம் கொலை தீர் நெறியன் குருவே அபயம். முடியேன் பிறவேன் என நின் அடியே முயல்வேன் செயல் வேறறியேன் அபயம். படியே அறியும் படியே வருவாய் பதியே கதியே பரமே அபயம். அடியேன் இனி ஓர் இறையும் தரியேன் அரசே அருள்வாய் அபயம் அபயம். இடர்தீர் நெறியே அருள்வாய் அபயம் இனி நான் தரியேன் தரியேன் அபயம். விடற்போல் என்னை நீ நினையேல் அபயம் விடுவேன் நலன் நான் அபயம் அபயம். உடலோடுருமா பொருளாவியும் இங்குனவே எனவே அளவே அபயம். சுடர்மாமணியே அபயம் அபயம் சுகநாடகனே அபயம் அபயம். குற்றம் பல ஆயினும் நீ குறியேல் குணமே கொளும் என் குருவே அபயம்.
பற்றம் பலமே அலதோர் நெறியும் பதியே அறியேன் அடியேன் அபயம். சுற்றம் பலவும் உணவே எனவோ துணை வேறிலை நின் துணையே அபயம். சிற்றம்பலவா அருள்வாயினி நான் சிறிதும் தரியேன் தரியேன் அபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம். ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். வாமஜோதி சோமஜோதி வானஜோதி ஞானஜோதி மாகஜோதி யோகஜோதி வாதஜோதி நாதஜோதி ஏமஜோதி வியோமஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏகஜோதி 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 ஏகஜோதி. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே.
மருளும் துயரும் தவிரும்படி என் மனமன்றிடை நீ வருவாய் அபயம். இருளும் பவமும் பெரு வஞ்சக நெஞ்சினன் என்று இகழேல் அபயம் அபயம். வெருளும் கொடுவெம் புலையும் கொலையும் விடுமாறருள்வாய் அபயம் அபயம். அருளும் பொருளும் தெருளும் தருவாய் அபயம் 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 அபயம்.